jayam ravi Tamil cinema ஒரு முன்னணி நடிகர். அவரும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் முறிவு விவாகரத்து வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டோம், இதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது.
ஆயிரங்காலத்து பயிர்னுவாங்க ஒரு ஒரு திருமணத்தை. அதை ஒரு நொடியில வந்து விவாகரத்து அப்படின்ற ஒரு சில ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு அறிக்கை மாதிரி போட்டு அவ்வளோதாங்க அப்படின்னு முடிஞ்சு போச்சுங்க. ஜெயம் ரவி சொல்லிட்டார். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேற்று வந்து ஒரு அறிவிப்பு விட்டிருந்தார். உண்மையிலேயே மன ரீதியாக வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருந்தது. ஜெயம் ரவி வந்து ஒரு பார்ன் இன் சில்வர் ஸ்பூனாக இருந்தாலும், அவர் ஒரு சினிமா பின்னணியில் இருந்தாலும், அவர் வந்து இந்த இடத்த வந்து அவ்வளோ ஈஸியாலாம் வந்து பிடிச்சிடல. ரெண்டு குழந்தைங்களாயிடுச்சு, ஒரு அருமையான வாழ்க்கை. அது என்ன காரணமோ அவங்க வீட்டு உள்ளுக்குள்ளே நடந்தது வந்து போய் நம்ம போய் உள்ள கேமராலாம் வச்சுலாம் போய் பார்க்கல. வந்து நம்ம பார்க்காத வந்து கண்ணு மூக்கு காது வச்சுலாம் பேசுறது நியாயம் கிடையாது. சுஜாதா விஜய் வந்து ஒரு படம் இவரை வச்சு இருந்தப்போ மீட் பண்ணி பேசியிருந்தாங்க. மருமகனுக்காக வந்து கடைசியாக ஒரு மூணு படங்கள்லாம் சொந்த படம் எடுத்தாங்க அவங்க மாமியார். தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களோட சுஜாதா விஜயகுமார் ஆர்த்தியோட கட்டுப்பாட்டுக்குள்ள ஜெயம் ரவி கொண்டு வரணும், நாங்கள் சொல்ற கதையில் தான் நீங்கள் நடிக்கணும், நாங்கள் சொல்ற டைரக்டரை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு மாதிரியான ஒரு அழுத்தம்லாம் கொடுத்ததாக பேசப்பட்டது.
ஜெயம் ரவி ஆர்த்தி வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பர்சனாக லைம்லைட் பர்சனாக இல்லைனாலுமே அந்த ப்ரொடியூசர் அந்த ஒரு இதில் வந்து வெளியே எல்லாத்துக்குமே ஜெயம் ரவி ஒய்ஃப் அப்படின்னு நிறைய மீடியா சேனல்ஸ்ல இன்டர்வியூ மூலமாக தெரியும். அதாவது இவங்களும் சூப்பரான கப்பிள்ஸ் தான்ப்பா அப்படின்னு ஒரு ஆஸ்தான கப்பிள்ஸா திடீர்னு இவங்களுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனையாச்சு?
ஒரு அந்யோன்யமான நண்பனுக்குள்ள கூட ஒரு சின்ன விவாதத்தில் வந்து நட்பு முறிஞ்சு போயிடும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள இயல்பாக எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சாதாரண பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களை ஆரம்பித்து பெரிய கோடீஸ்வரன் மில்லினர் வரைக்கும் இருக்கிற இது வந்து பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளான ஒரு சண்டை, அந்த மனக்கசப்பு, இந்த அன்பு எந்த இடத்தில் அது முறிந்து போனது, எந்த இடத்தில் கசந்து போனதுன்னு தெரியல வந்து.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் cheyyaru balu sir இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமும் தாண்டி ஒரு அதிர்ச்சி தான் கொடுக்குது. இன்றைய தினம் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு வந்து ஜெயம் ரவி தமிழ் சினிமா ஒரு முன்னணி நடிகர், ஒரு நல்ல நல்ல திரைப்படங்கள் கொடுத்து அவருக்குன்னு ஒரு ரேஞ்ச் ஒரு மார்க்கெட் இருக்கிற நடிகர். அப்படி இருக்கும்போது ரசிகர்களுக்கு அவர் படத்துலேருந்து ஒரு அப்டேட் கொடுப்பாரு அப்படின்னு வெயிட் பண்ணிருக்கும்போது வந்துச்சு பிரதர் படத்துலேருந்து. பட் நேற்றைய தினம் அதுக்கு முதல்ல ஒரு அப்டேட் வந்துச்சு. அவருடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதளங்களே போட்டார். அவரும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் முறிவு விவாகரத்து வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டோம், இதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது. ஸோ என்னோட கேள்வி என்னன்னா சார், தொடர்ந்து இப்போ வந்து இது ஒரு கல்ச்சராகவே போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட சமந்தால ஸ்டார்ட் பண்ணி தனுஷ், ஜிவி பிரகாஷ் இவங்களை வந்து இன்னைக்கு வந்து இங்கே வந்து ஜெயம் ரவி இதில் வந்து நிற்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸ் நம்ம முன்னணியாக நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே அடுத்தடுத்து இந்த டைவர்ஸ் ஆகிற விஷயத்த எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் நிறைய கேள்வியெல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. ஏங்க அவங்க டைவர்ஸ் பண்ணால் உங்களுக்கு என்னங்க வந்தது, நீங்கள் ஏங்க பேசுகிறீங்க, உங்களுக்கு வந்து அவங்க விவாகரத்து பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்னங்க வந்தது, அவங்க வீட்டு ஜன்னலை ஏங்க எட்டி பார்க்குறீங்க, இப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நான் என்னை பொறுத்த வரைக்கும் அநாகரிகமாகவோ அல்லது தனி மனித தாக்குதலோ தனி மனித விஷயங்களோ பேசுறது கிடையாது. இந்த கேள்வி வைக்கும் பொழுது நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இவர்கள் எல்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. வந்து நீங்கள் குடும்ப நல கோர்ட்டில் அவ்வளோ வழக்குகள் வந்து வருது, அதுக்கு வந்து ஒரு தீர்வு சொல்கிறாங்க, இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது, மறுபடியும் வருது போகுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ கேஸுகள் இருக்குது வந்து. இவங்கெல்லாம் யாருன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சினிமா செலிபிரிட்டிகள். நீங்கள் யார் வேணாலும் எடுங்க, நீங்கள் சொன்னது தான் வந்து இது ஒரு வழக்கமாக ஆகிப்போச்சு, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமாயிடுச்சு அப்படின்ற. அப்போலாம் வந்து ஆயிரங்காலத்து பயிர்னுவாங்க ஒரு ஒரு திருமணத்தை. அதை ஒரு நொடியில் வந்து விவாகரத்து அப்படின்ற ஒரு சில ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு அறிக்கை மாதிரி போட்டு அவ்வளோதாங்க அப்படின்னு முடிஞ்சு போச்சுங்க, ரைட்டுங்க அப்படின்ட்டு வந்து கடந்து நம்ம போயிட்டே இருக்க முடியாது. நீங்கள் என்ன தான் செல்வாக்கு இருக்கட்டும், பணங்காசு இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய எதிர்காலம், அதன் பின்னால் உள்ள மன அழுத்தம், அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்னங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால் கூட, ஒரு சாமானியன் இருக்கிறான்னு வச்சுங்க, அவனுடைய மனநிலை என்ன இருக்கும், உங்களை பின்பற்றி வரக்கூடிய அந்த ரசிகனுடைய மனநிலை இருக்காரு, நாமளும் இந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம் போல இருக்குதே அப்படின்னா அது சமுதாயத்திற்கு எவ்வளோ பெரிய ஒரு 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 கேடான ஒரு விஷயமாகும். இன்றைக்கி ஜப் உலகத்திலேயே வந்து திருமணத்தை வெறுக்கிற ஒரே நாடு வந்து ஜப்பான். இன்றைக்கி அவன் முடிச்சு மாட்டின்னு முடிக்கிறான். அவன் அவன் திருமணம் பண்ணுறது வந்து அவங்களுக்கு இதுவிலே கிடையவே கிடையாது வந்து. அது ஒரு பெரிய செலவு அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள அவன் இதுக்கு காரணமே இதுதான்றாங்க. இன்றைக்கி வந்து அந்த கவர்மெண்ட் வந்து அந்த திருமணம் பண்ணிக்கிறதுக்கு, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு, அந்த குழந்தை படிக்கிறதுக்கு அவ்வளோ வந்து காசு கொடுக்குறான், அவ்வளோ இது பண்ணுறான். எதிர்காலத்தில் அந்த மாதிரியான ஒரு நிலைமை உண்டாகிட போகுதுன்ற ஒரு பயத்தில் தான் என்னை போன்ற பத்திரிகையாளர்கள், ச சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஜெயம் ரவி சொல்லிட்டார். இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேற்று வந்து ஒரு அறிவிப்பு விட்டிருந்தார். உண்மையிலே மன ரீதியாக வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருந்தது. என்னென்னா ஜெயம் ரவி வந்து ஒரு பார்ன் இன் சில்வர் ஸ்பூனாக இருந்தாலும், அவர் ஒரு சினிமா பின்னணியில் இருந்தாலும், அவர் வந்து இந்த இடத்த வந்து அவ்வளோ ஈஸியாலாம் வந்து பிடிச்சிடல வந்து. அவர் நினச்சிருந்தா ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஜெயம் ஒரு படம் ஹிட்டாச்சு, அப்புறம் சில படங்கள்லாம் ஹிட்டாச்சு, சில தோல்வி படங்கள் வந்தப்போ தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம் வந்து. ஒரு வேளை நினச்சிருந்தாருன்னா எதுக்கே ஒவ்வொரு படத்துலையும் போய் இவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள் பண்ணணும், இவ்வளோ உடல் உழைப்பு கொடுக்கணும், விமர்சன ரீதியாக சிலதெல்லாம் எதிர் எதிர்ப்ப எதிர்க்கணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பேராண்மை படம், மறைந்த எஸ்பி ஜனநாதனுடைய படம். அவருக்கு ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்கன்ட்டார். போயிருந்தப்போ ஒரு அடர்ந்த காடுங்க. அந்த காட்டில் படப்பிடிப்பு எடுக்கிறாங்க. படப்பிடிப்பு குழு கையில் வந்து அந்த மண்ணெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த கேன் இருக்குது ஒவ்வொருத்தர்.
இந்த காட்டில் எடுக்கிறனால அந்த பூச்சிகள் தொலை ஆ
அட்டைப்பூச்சி அட்டைப்பூச்சி வந்து ஒட்டிக்கிறதே தெரியாது வந்து. அவ்வளோ பேர் உடம்புலையும் அட்டைப்பூச்சி இருக்குது. நான் எல்லாம் ஒரு தள்ளி நில்லுங்கன்ட்டாங்க. வந்து வெறும் அட்டைப்பூச்சியாக இருக்குது. ஒரு மாதிரி இந்த மாதிரியான ஒரு மழை காலம் கூட கிடையாது, ஒரு தூறல் பெஞ்சு ஒரு சலசலன்னு இதுவாகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் அது.
ஒரு கட்டத்தில் யூனிட்ல இருக்கணும்லாம் இந்த இந்த டைரக்டர் வேறு வேலையே இல்லை, ஏதாவது ஒன்று இது பண்ணுவார். அந்த இடத்துல கூட ஒரு ஹீரோவாக கொஞ்சம் கூட முகம் சுளிக்கல ஜெயம் ரவி. நாம கூட நினச்சிருந்தோம், என்ன அது இப்படி இருந்தால் அப்படின்னா பெரிய கதையை எடுத்துடுறாரு இவர், அவர் ஒரு இதுவான கதையை எடுக்க முடியும். ஆனால் பேரண்மை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சு ஜெயம் ரவி ஏன் இதுக்கு வந்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஜெயம் ரவின்னு கிடையாது, அதில் நடித்திருந்த நடிகைகள் உட்பட அத்தனை பேரும் அந்த கண்டென்ட் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை தான். இப்படி ஒரு கண்டென்ட்டை எடுத்ததுக்கான இதுதான். ஏன்னா அந்த மண்ணெண்ணி போட்டு தடவாங்க தடவாங்க மறுபடியும் வந்து ஒட்டிக்கும். அது காஞ்ச உடனே அட்டையை பிடிச்சி உரிய ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு சிரமப்பட்டு எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த இடம் வந்து ஜெயம் ரவிக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடலன்னு சொல்கிறதுக்கு தான். அதன் பின்னணியில் அவருடைய தந்தையே இருந்திருக்கார் வந்து. அப்படி இருக்கிற சமயத்தில் ரெண்டு குழந்தைங்களாயிடுச்சு, ஒரு அருமையான வாழ்க்கை. அது என்ன காரணமோ அவங்க வீட்டு உள்ளுக்குள்ளே நடந்தது வந்து போய் நம்ம போய் உள்ள கேமராலாம் வச்சுலாம் போய் பார்க்கல வந்து. அதெல்லாம் நம்ம பார்க்காத வந்து கண்ணு மூக்கு காது வச்சுலாம் பேசுறது நியாயம் கிடையாது. நம்முடைய ஆதங்கம் என்னென்னா, அந்த அந்த பையன் கூட ஆரவ் பிரமாதமாக ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அவங்க இப்போ முன்னாள் மாமியார் தான் சொல்லணும், ஜெயம் ரவி ஆர்த்தி அம்மா வந்து சுஜாதா விஜயகுமார் வந்து ஒரு படம் இவரை வச்சு இருந்தப்போ மீட் பண்ணி பேசியிருந்தாங்க.
ஆர்த்தி உங்க அம்மா சுஜாதா.
அவங்க வந்து ரொம்ப பழைய, அவங்க அந்த கல்பனா ஹவுஸ்லாம் ஃபேமஸ். சாந்தோம், சென்னை மயிலாப்பூர் சாந்தோம் சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற கல்பனா ஹவுஸ் வந்து எண்பது காலகட்டங்களில் மிக முக்கியமான ஒரு ஷூட்டிங் தளம் அது. நீங்கள் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸில் வந்த அந்த பெரிய யானை வச்ச உள்ள வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு படம், அப்புறம் ரெண்டு வாசலோடு இருக்கிற அந்த வீடு வந்து அவ்வளோ ப்ராப்ளம்.
ம்.
அப்போ தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, சுஜாதா விஜயகுமார் தான் அவங்க, அது அவங்க மாமியார் தான் கல்பனா நடிகை, கன்னட நடிகை, இவங்க தான் மருமக. அவருடைய மகன் தான் விஜயகுமார், அதான் ஆர்த்தியோடைய அப்பா. இவங்களுடைய சின்ன வரலாறு என்னன்னா, கல்பனா ஒரு கன்னட நடிகை. அவங்க வந்து இந்த மைசூர் மகாராஜாவுடைய இந்த இடத்த அவங்க வந்து வாங்குறாங்க, ஷூட்டிங் வீடாக மாறுது. விஜயகுமார் அதாவது ஆர்த்தியோடைய அப்பா வந்து ரஜினியோடைய செட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில், அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படிக்கிறாங்க. படித்த பிறகு அவருக்கு வந்து எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் ஒரு புதுமுகத்தை தேடிட்டு இருக்காரு. ஒரு கோவில் இரு தீபம் படம் பேர். அந்த படத்தில் நடிக்க தேடிக்கும் போது இவரை கொண்டு வராங்க. இவர் யாருன்னா வேறு யாரும் இல்லை, கல்பனா ஆர்டிஸ்டோட கல்பனாவுடைய பையன் அப்படின்போது, அடடா நீ சினிமா ஃபேமிலி தான் வாப்பான்றாரு. என்ன பேருன்றாங்க, விஜயகுமார்னு. ஏற்கனவே ஒரு விஜயகுமார் இருக்கான்னு சொல்லி பேரை மாற்றி வைக்கிறாங்க. அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகுது. அதன் பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, வைர வியாபாரம் ஜுவல்ஸ் இந்த இதுவில் போயிடுறாரு வந்து. அவர் சினிமாவே வேணான்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சுஜாதா என்ன பண்ணுறாங்க, அந்த வீட்டு வந்து வாடகைக்கு விட்டுறதை விட்டுட்டு அப்புறம் டிவி சீரியல் நிறைய எடுக்க, மெகா சீரியல்லாம் அவங்க தான் எடுக்கிறாங்க. அப்புறம் குஷ்பு அவங்க ஃபே ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அதில் வந்து ஜெயம் ரவி பழக்கமாகறாரு. ம ஆர்த்தியை கல்யாணம் அதான் லவ் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு குழந்தைக்கு வருது. இதுதான் அந்த இது. இது உள்ள என்ன நடந்தது தெரியல. ஒரு விஷயம் இப்படி சொல்கிறாங்க வந்து, மருமகனுக்காக வந்து கடைசியாக ஒரு மூணு படங்கள்லாம் சொந்த படம் எடுத்தாங்க அவங்க மாமியார்.
ஆமாம், ஜெயம் ரவியோட மேக்ஸிமம் எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் வந்து அவங்க சுஜாதா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான்.
ஆமாம், அவங்க தான் அவங்களுடைய இதுதான் கடைசியாக எடுத்த படங்கள்லாம் இது வச்சு அது தோல்வி படமாயிடுச்சு. அவர் வந்து மன ரீதியாக ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. இது பேசுறது தான் வந்து.
அது நடக்கும் இல்லையா? அதுவும் ஒரு காரணம் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து இவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்களோட சுதேஜா விஜயகுமார் ஆர்த்தியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே ஜெயம் ரவி கொண்டு வரணும். இப்போ நாங்கள் சொல்கிற கதையில் தான் நீங்கள் நடிக்கணும், நாங்கள் சொல்கிற டைரக்டரை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு மாதிரியான ஒரு அழுத்தம்லாம் கொடுத்ததாக பேசப்பட்டது.
அதாவது ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ள இல்லாம அவங்களுடைய ஒரு கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு
இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் தான் காரணம்னு இன்னும் அதிகார அதிகாரப்பூர்வமான காரணம் எதுவும் அவர் சொல்ல விரும்பலன்ட்டு அந்த அறிக்கையிலே சொல்லியிருந்தார். என்னுடைய தனிப்பட்ட விஷயம், என்னை சார்ந்தவர்களுக்கான ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்காக நான் வந்து இந்த முடிவை வந்து ரொம்ப தெளிவாக எடுத்திருக்கேன், இதில் யாரும் இதில் வந்து தலையிட வேணாம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியாச்சு. அதனால் ஆளாளுக்கு சொல்கிறதுல வந்து நம்பகத்தன்மை ரொம்ப குறைவு. அது சொல்ல வேண்டிய அவசியம் ஜெயம் ரவிக்கும் இல்லை, ஆர்த்திக்கும் இல்லை.
பட் இந்த கப்பிள்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா கோலிவுட்ல ஒரு சில கப்பிள்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு பரவாயில்லையே உண்மையிலேயே இவங்க வந்து மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அஜித் ஷாலினி ஆகட்டும், சூர்யா ஜோதிகா ஆகட்டும், இந்த வரிசையில் ஜெயம் ரவி ஆர்த்தி வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பர்சனாக லைம்லைட் பர்சனாக இல்லைனாலுமே அந்த ப்ரொடியூசர் அந்த ஒரு இதில் வந்து வெளியே எல்லாத்துக்குமே ஜெயம் ரவி ஒய்ஃப் அப்படின்னு நிறைய மீடியா சேனல்ஸில் இன்டர்வியூ மூலமாக தெரியும். அதாவது இவங்களும் சூப்பரான கப்பிள்ஸ் தான்ப்பா அப்படின்னு ஒரு ஆஸ்தான கப்பிள்ஸாக ஃபேன்ஸும் சரி மக்களும் சரி பார்த்து வந்த ஒரு கப்பிள்ஸ். திடீர்னு இவங்களுக்குள்ள என்ன ஒரு பிரச்சனையாச்சு? அதாவது இவ்வளோ நாள் வந்து மீடியா முன்னாடி அந்த அளவுக்கு ரொம்ப லவ்வா அந்த ஒரு அன்பா வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா திடீர்னு இந்த இடப்பட்ட நாட்கள்ல என்னதான் ஆச்சு? இவங்க பிரியறது வந்து ஒரு ஷாக்கிங்கை தாண்டி இப்படி ஒன்று நடக்கும் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்றாங்களே சார், அது மீது உங்களுடைய
ஒரு அந்யோன்யமான நண்பனுக்குள்ளே கூட ஒரு சின்ன விவாதத்தில் வந்து நட்பு முறிஞ்சு போயிடும். ஒரு அப்பா மகனுக்கு கூட பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா ஒரு அம்மா மகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா, ஒரு விவாதத்தில் ஒரு விவாதத்தில் ஒரு சின்ன மச மனக்கசப்பில் ஒரு சின்ன இவங்களை விட்டு அவங்கள வந்து அதிகமாக ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் பிரிஞ்சு போனவங்களாம் உண்டு, வருடக்கணக்கில் பேசாமலும் உண்டு. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே இயல்பாக எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சாதாரண பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்கள ஆரம்பித்து பெரிய கோட்டீஸ்வரன் மில்லினர் வரைக்கும் இருக்கிற இது வந்து பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளான ஒரு சண்டை, அந்த மனக்கசப்பு இருந்தாலும் சண்டை போட்டுப்பாங்க, மறுநாள் குடிப்பாங்க, திரும்ப ஒரு சண்டை வரும். பெரும்பாலும் அந்த ஜோக்கெலாம் பார்த்தீங்கன்னா மனைவி வச்சு பத்திரிகைலாம் வரும் வந்து இந்த கல்யாணத்தை வச்சுலாம் வந்து நான் அப்பயே பேச்சுலராக இருந்திருப்பேன், திருமணம் பண்ணி ஏதோ ஒரு இதுவான விஷயமா இது இயல்பாக கடந்து போகிற ஒரு விஷயம் வந்து உலகம் முழுக்க இது இருக்குது வந்து. நாம் வந்து என்னென்னா சென்டிமெண்ட்டில் அந்த கலாச்சாரத்தில் ஒன் ஒன்றிணைந்தவர்கள் நாம் வந்து குறிப்பாக தமிழர்கள் அப்படின் பொழுது அதில் இன்னும் அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். நீங்கள் மேலை நாடுகளில் இந்த விவாகரத்து வந்து அப்படி சும்மா அப்படி போட்டு விட்டு அப்படி போகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களாம் அடுத்தடுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்டே போயிடுவாங்க. அதனால தான் இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன மனக்கசப்பாக ஒரு சின்ன விரிசலாக கூட இருந்திருக்கலாம். அதை அவங்க சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது வந்து அதை நம்ம போய் உள்ளே புகுந்து தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயமும் கிடையாது. ஆனாலும் என்னென்னா ரெண்டு பிள்ளைகள், நீங்கள் அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் அந்த கப்புள்ஸை வந்து அப்படி அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு இன்டர்வியூலாம் கூட கொடுத்துருந்தாங்க. இப்போ வைரல் ஆகிட்டு வந்து ஜெயம் ரவி எப்படி பார்த்துப்பாரு, அந்த குழந்தைகளை எப்படி பார்த்துப்பாரு, எப்படி இது பண்ணுவார், ஷூட்டிங் இல்லாத நாட்கள் எப்படி இருப்பார், இதுதான் அந்த அன்பு. இந்த அன்பு எந்த இடத்தில் அது முறிந்து போனது, எந்த இடத்தில் கசந்து போனதுன்னு தெரியல. வந்து நீர் அடித்து நீர் விலகாது அப்படின்வாங்க வந்து. அப்படியே இந்த சமயம் நீர் இந்த விலகி இருந்தாலும் நீர் ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேரலாம் கூட நல்லா நல்ல விஷயமா தான் இருக்கும் அது வந்து.
இறுதி கேள்வியாக, ஒரு டைவர்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே இன்னைக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அது ஒரிஜினலா யாரு என்னங்கிறது தெரியாம, பட் இருந்தாலும் ஒரு நடிகர் மேல அவங்க வந்து அப்படியே கொண்டு போய் இந்த ஏரோ மார்க்கை காட்டிடுவாங்க, இந்த நடிகரால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, அந்த இதுக்கெல்லாம் விதை நான் போட்டது அப்படிங்கிற அந்த மீம் டெம்ப்ளேட் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்குது. ஆனா ஜெயம் ரவியோட விஷயத்துல நான் சொல்ற நடிகர் தனுஷ் அவர்கள் தான் சார்.
அதுதான் ஆ
ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, அது வந்து இன்னைக்கு ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஜெயம் ரவி, ஆர்த்தி, அப்புறம் த்ரிஷா வேற பக்கத்துல இருக்காங்க, ஜெ தனுஷ் ஜெயம் ஆர்த்திக்கும் தனுஷுக்கும் இடையே ஏதோ ஒரு சண்டை நடந்த மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று வந்து அது இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி தனுஷ் அவர்கள்னால பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்படிங்கலாம் சொல்றாங்களே சார்.
இல்லை, அது என்னங்க வந்து ஒரு எங்கே வந்து அதாவது தமிழ் சினிமா தாண்டி தெலுங்கு சினிமாவில் கூட டைவர்ஸ் நடந்தால் தனுஷ் தான் காரணம்னு சொல்லிடுவாங்க பொழுது. இதெல்லாம் ரொம்ப அநியாயமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து ஒரு ஏஐயில் குரலையே வந்து கொண்டு வந்து சேர்க்குற ஒரு காலமாகிடுச்சு. அப்புறம் டிஐஜிங்களை கொண்டு வந்து ஒரு உருவத்தையே கொண்டு வந்து இன்றைக்கி படமாக எடுத்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் என்றைக்கோ நடந்ததை வந்து இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கனெக்ட் பண்ணி கிராஃபிக்ஸ் பண்ணி அதை ஒட்டி கட்டிங் பண்ணிலாம் பண்ணியிருக்காங்கன்னா அதை நம்பக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதெல்லாம் தாண்டி இப்போ இவங்கெல்லாம் யாருன்னா இந்த ஜெயம் ரவி, ஆர்த்தி, அப்புறம் த்ரிஷா, இவங்கெல்லாம் வந்து ஒரு எங்கேயாவது செலிப்ரேஷனுக்கு போகிறாங்கன்னா இவங்கெல்லாம் ஒன்று கூடி பேசுறது தான் வந்து பேசுறது. ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாங்க, ஒரு பார்ட்டி, ஒரு ஆடியோ லான்ச் முடிஞ்ச பிறகு அங்கே நடக்கிற அந்த ஸ்டார் ஹோட்டலில் நடக்கிற ஒரு சந்திப்பு, இங்கெல்லாம் எடுக்கப்படுற அந்த புகைப்படத்தை இப்போ எடுத்து வைரல் ஆக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் தெரியல. குறிப்பாக தனுஷ் மீது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கிறதுல அது நியாயமும் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன ஆதாரம் இருக்குது அதில் வந்து இருக்கலாம், கேள்விப்படலாம், இது பண்ணலாம்னு இருக்கலாம். தொடர்ச்சியாக வர விவகாரத்துக்கு பூரா அவரை வந்து இது பண்ணிட்டு இருந்தால் அவர் என்னங்க வந்து அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் வர்றதெல்லாம் என்னென்னா, இது ஒரு ஒரு குரூப் இருக்குது. பொழுது போலன்னா என்ன பண்ணுறது வச்சு எட்ரா ரெண்டு படத்தை எட்ரா ஒட்டுறா அட்ரா தூக்குடா ஹேஷ்டேக்கை போட்டுறா கிளப்பி விட்றா அப்படின்ற ஒரு இதுவும். அப்படிலாம் வந்து போகிற போக்கில் ஒருத்தர் மேலே நம்ம வந்து பழியை போட்டு ஒரு விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அது நல்லதும் கிடையாது.
இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த சமூக வலைதளங்களில் வராமல் இருந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த இந்த டைம் இந்த சமயம் வந்து அவங்க எடுத்து இந்த முடிவுக்கு ஒரு மீடியா துறையில் இருக்கிற நம்மளும் வந்து அது ஒத்துழைப்பு கொடுத்து இதை பற்றி பெருசாக எங்கேயும் நீங்கள் சொன்ன மாதிரி தான், அது அவங்களோட பர்சனல் லைஃப், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போய் இது பண்ணக்கூடாது. இத்தனை வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருந்த ஒரு லவ் ஸ்டோரி இன்னைக்கு அது முடிவு இருங்க அப்படின்னா அவங்க பர்சனலாக மியூச்சுவலாக தான் பேசி வந்துருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சைடு இருந்து அதுக்கான இது கொடுத்தே ஆகணும். பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் நன்றி சார்.
வணக்கம்.